வைகாவிலதனை
முற்று நமையாளுடைய முக்கண் முதல்வன் திருவை காவிலதனை
வைகாவிலதனை
வைகாவிலதனை
செற்றமலினார் சிரபுரத் தலைவன் ஞான சம்பந்தனுரை செய்.
செற்றமலினார் சிரபுரத் தலைவன் ஞான சம்பந்தன் உரை செய்.
உற்ற தமிழ் மாலை ஈரைந்தும் இவை வல்லவர் உருத்திரர் என.
உற்ற தமிழ் மாலை ஈரைந்தும் இவை வல்லவர் உருத்திரென.
உருத்திரர் என.
உருத்திரரென.
பெற்றமரலோகமிக வாழ்வர் பிரியாரவர் பெரும் புகழோடே.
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 முற்றுமாய் ஆட்கொண்டு நம்மை காத்து அருள் புரிகின்ற முக்கண்ணனாகிய ஈசன் விளங்குகின்ற திருவைகாவை சிரபுரத்தின் தலைவராகிய ஞானசம்பந்தன் உரை செய்த தமிழ் மாலையாகிய இத்திருப்பதிகத்தை ஓதவல்லவர்கள் உருத்திரர் எனப்படும் சிறப்பு உடையவர்களாய் சிவலோகத்தில் பெருமையுடன் வாழ்வார்கள். இம்மையில் பெருகும் புகழுடன் விளங்குபவர் என்று சிறப்பித்து இப்பதிகத்தின் பயனை சொல்லி பூர்த்தி பண்ணுகிறார் திருஞான சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொடர்ந்து அருளே வடிவான அன்னபூரணி அம்பிகையை மீண்டும் பணிந்து வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் அருளி செய்த வடிவுடை மாணிக்க மாலையிலே இருந்து 59, 60வது பாடல். ஏமமுமாய் போர் எமக்கென்றே.
ஏமமுமாய் ஓரெமக்கென்றே.
இழைக்கில் எடுக்க வைத்த
இழைக்கில் எடுக்க வைத்த
சேமவைப்பே அன்பர் தேடும்.
சேமவைப்பே அன்பர் தேடும்.
சேமவைப்பே அன்பர் தேடும் மெய்ஞானத் திரவியமே.
சேமவைப்பே அன்பர் தேடும் மெய்ஞானத் திரவியமே.
தாமமைக்கார் மலர்க்கூந்தல்
தாமமைக்கார் மலர்கூந்தல்
பிடிமென் தனி நடையாய்
பிடிமென் தனி நடையாய்
வாமனர் சீர் ஒற்றிமானே.
வாமனர் சீரொற்றிமானே.
வடிவுடை மாணிக்கமே.
வடிவுடை மாணிக்கமே.
60வது பாடல். மன்னேர் மலையன் மனையும்
மண்ணேர் மலையன் மனையும்
நற்காஞ்சன மாலையும் நீ.
நற்காஞ்சன மாலையும் நீ.
அன்னே எனத் திருவாயால்
அன்னே எனத் திருவாயால்
அழைக்கப் பெற்றாரவர்தாம்
அழைக்கப் பெற்றார் அவர் தாம்.
முன்னே அருந்தவம்
முன்னே அருந்தவம்
என்னே முயன்றனர்.
என்னே முயன்றவர்.
முன்னும்
முன்னும்
ஒற்றி வண்ணேர் இளமுலை பின்னே.
ஒற்றி வண்ணேர் இளமுலை மின்னே.
வடிவுடை
வடிவுடை
மாணிக்கமே.
மாணிக்கமே.
வடிவுடை
வடிவுடை
மாணிக்கமே.
மாணிக்கமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நிலம் அடிமேலே சின்னலா.
இல்ல.
எல்லாம் வல்ல வள்ளி தெய்வானை சமேத சத்தியவேல் முருகப்பெருமானை போற்றி பணங்கி எந்தை அருணகிரிநாதப் பெருமான் அருளி செய்த திருப்புகழ். தினை வேத்தி அன்பு செய்வேந்தன் பதாம்புயத்தில் புத்தி புந்தினை வேத்தியம் உகந்து ஏற்றினர் மாற்றினர் பாற்றினம் தீத்தினை வேத்தியர் நெறி செல்லாத இந்தியர் தித்தியின தினை வேத்தியங்குயிர் கூற்றாரில் ஊசியும் சீவுடம்பே.
முதல் வரி சொல்லுங்க.
மூலா
மூலா நிலம் அதின் மேலே.
மூலாவா?
மூலா மூ லா சின்னலா.
மூலா நிலம் அதின் மேலே என்னும் திருப்புகழ்.
தண்ணி தான் குடிக்கணும். ஒழுங்கா படிக்காம என்ன பண்ணுறது? இந்த மூணாவது எழுதுன இல்லையா, முதல்ல இருந்து மூணாவது வரையும் இப்போ பார்க்காம சொல்லிக்காம, அப்போ தான் உனக்கு வாசிக்கிறதுல ஞாபகம் வரும்.